நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய எழுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்த வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் என்னுடைய அலுவலகம் இருக்குங்க. பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் என்னுடைய அலுவலகம் இருக்கு. நேரில் ஜாதகம் வந்து பார்க்கலாங்க. அதே போல் ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஜாதகம், திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல உச்ச கிரகம் எப்போது பலன் தரும், உச்ச கிரகம் பலன் தராத நிலை எப்பொழுது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று விட்டாலே அந்த கிரகம் பெரிய நல்ல பலனை செய்துவிடும் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து சொல்லப்படுதுங்க. இந்த கிரகம் ஆட்சி ஆயிடுச்சு, அப்ப இந்த இந்த தசை வரும்போது உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்க போகுது. இந்த கிரகம் உச்சமாயிடுச்சு, அப்போ உச்சம் பெற்ற திசை வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலனை தரப்போகுது அப்படியெல்லாம் சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலேயே அது போல உச்சம் பெற்ற கிரகம் தசை நடத்தும் போது நல்ல பலன் நடந்திருக்கின்றதா அல்லது அது சரியில்லாத பலனை தந்திருக்கின்றதா அப்படிங்கிறது தாங்க இந்த பதிவுல பார்க்கிறோங்க. பொதுவாகவே கிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் எந்தெந்த கிரகம் எங்கெங்க உச்சம் பெறுகின்றது அப்படின்னு. மேஷத்துல சூரியன் சூரியன் உச்சம் பெறுகின்றார், ரிஷபத்துல சந்திரன் உச்சம் பெறுகின்றார், கடகத்திலே குரு உச்சம் பெறுகின்றார், கன்னியிலே புதன் உச்சம் பெறுகின்றார், அதே போல துலாம்ல சனி பகவான் இங்கே உச்சம் பெறுகின்றார் அப்படிங்கிறது தெரியும். அதே போல நம்ம வந்து மகரத்துல செவ்வாய் உச்சம் பெறுகின்றார், அதே போல இந்த மீனமனையிலே சுக்கிர பகவான் உச்சம் பெறுகின்றார். இதெல்லாம் நம்மளுக்கு இந்த உச்சம் பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே நமக்கு தெரியும். அப்ப அந்த கிரகம் உச்சம் பெற்று விட்டாலே, உதாரணத்திற்கு துலாம் லக்னத்தில் பிறந்த ஒருவர் துலாம் லக்னத்துல பிறந்திருக்காங்க. அப்ப இந்த குரு பகவான் இங்கே உச்சம் பெறுகின்றார். குரு பகவான் எங்க உச்சம் பெறாரு அப்படின்னா பத்தாம் இடத்துல உச்சம் பெறார். அப்ப துலாம் லக்னத்திற்கு எந்த நிலையிலும் அவயோகம், பெரிய நல்ல பலனை தர இயலாதவர் அப்படி சொன்னா குரு பகவான் சொல்லலாம். அப்ப அவருடைய அவர் வந்து உச்சம் பெற்று இந்த குரு பகவானோட தசை உங்களுக்கு வரும்போது பெரிய ராஜயோகத்தை தந்துவிடும் என்று சொல்லிவிட முடியுமா? ஏன்னா இந்த இடத்துல துலாம் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகி அவர் உச்சம் பெறுகின்றார். ஆறாம் அதிபதியாகி உச்சம் பெற்று ஆறாம் இடத்தையே தொடர்பு கொள்கின்றார். இந்த இடத்துல லக்னாதிபதி ஓரளவுக்கு லக்னத்திலே ஆட்சியாக அல்லது ஆறாம் இடத்திலே மறைந்திருந்தால், ஏன்னா சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் என்பது கடுமையான மறைவு அல்ல, மூன்று எட்டு தான் அவருக்கு கடுமையான மறைவு. அவர் வந்து உச்சம் பெற்று இருந்தாலோ ஓரளவுக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கும் குருதசை நடந்தால். ஒருவேளை லக்னாதிபதி நீச்சம் பெற்று பன்னெண்டுல இருந்தார் அப்படின்னா இந்த இடத்துல குருதசை மிகப்பெரிய ஒரு அவயோகத்தை தரக்கூடிய தன்மைகளை தரும். அப்போ குரு பகவான் உச்சம் பெற்று தானே இருக்கின்றார். அப்போ உச்சம் பெற்ற கிரகத்துடைய திசை யோகத்தை தந்து விடுமா என்றால் அந்த லக்னத்திற்கு அவர் யோகம் தரக்கூடிய அளவில் இருக்கின்றாரா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல குருனுடைய திசை என்பது சிறப்பான அமைப்பாக இருப்பதற்கான அமைப்பு இல்லை. இதே துலாம் லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் அவர் உச்சம் பெற்ற நிலையில் இருந்து சுக்கிரனுடைய தசை நடைமுறையே வருகின்றது. இந்த இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய திசை என்பது யோக பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கின்றது. துலாம் லக்னத்திற்கு உச்சம் பெற்ற சுக்கிரன் லக்னாதிபதி அவர் உச்சம் பெற்று இருக்கின்றார். அப்ப உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய திசையானது இந்த இடத்துல யோக பலனை தரக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல சுக்கிரதசை என்பது யோகத்தை தரும். அதே போல சூரியன் சூரியன் வந்து இங்கே உச்சம் பெறுகின்றார். அல்லது ஒரு மீன லக்னத்திற்கு எடுத்துக்கணும். மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மீன லக்னத்திற்கு சூரியன் இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். சூரியன் ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல உச்சம் பெறுகின்றார். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல உச்சம் பெறுவது என்பது என்ன அமைப்புனா நல்ல வேலையை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். ஆனா அவர் கடுமையான பாவத்துவத்தை அடையக்கூடாது. இந்த இடத்துல ஆறு கூடியவன் இரண்டாம் இட தனஸ்தானத்திலே உச்சம் பெறுகின்றார். அப்ப சூரியன் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வேலையை அமைப்ப அவர் கொடுப்பார். ஆறு கூடியவனாக ரெண்டுல வந்து உச்சம் பெறும்போது நல்ல வேலைக்கு சென்று தனலாபத்தை ஈட்டக்கூடிய தன்மையை தருவார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வரும். ஆனா இந்த இடத்துல சூரியன் இயல்பான நிலையில இருந்தாலோ அல்லது மேலும் சுபத்துவம் அடைந்தாலோ, சுபத்துவம்னா பத்தாம் இடத்துல அமர்ந்த குருவினுடைய பார்வையை சூரியன் வாங்குகின்றார். இந்த இடத்துல சூரியன் சுபத்துவம் அடையும் போது இந்த இடத்துல உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய திசையானது நிச்சயமாக நல்ல பலனை தரும். இப்ப இந்த இடத்துல சூரியன் என்ன நிலையில இருக்காரு? குருவோட பார்வையில் இருக்காரு, நல்ல ஸ்தான பலத்தோட உச்சமாவும் இருக்காரு. அப்படிங்கிற பாயிண்ட்ல இந்த இடத்துல ஆறாம் அதிபதி ரெண்டுல உச்சம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறனால நல்ல தனலாபத்தை தரக்கூடிய நல்ல ஒரு உயர்ந்த அதிகாரியாக வரக்கூடிய அமைப்பானது உண்டு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அதே நேரத்துல இந்த இடத்துல சூரியன் எப்போது பலன் தர இயலாத நிலையில் இருப்பார்? இந்த சூரியனே சனியினுடைய இணைவில் இருப்பது. இந்த இடத்துல தான் நீங்க சூரியன் சனி, இந்த இடத்துல சனி நீச்சம், சூரியன் உச்சம், நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க வரக்கூடாது. இந்த இடத்துல சூரியனோடு சனி இணையும் போது சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலும் ஆறாம் அதிபதியாகி அவர் பாவத்துவம் அடைகின்றார். வேலையிலே பிரச்சனை அல்லது வேலை கிடைக்காத நிலை, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் ஆறாம் இடம் சொன்னாலே வம்பு வழக்கு கடன் இது போன்ற அனைத்து விஷயங்களையும் இங்க தருவார்.
அப்ப இந்த இடத்துல சூரியனுடைய திசை நடைமுறை வரக்கூடிய காலங்கள் கடுமையான போராட்டமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த இடத்துல சூரியன் உச்சம் பெற்றாரு, சூரிய தசை வரும்போது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. தந்தை தந்தை வழி உறவுகள் அதுல சிக்கல்களை ஏற்படுத்தும். பங்காளி உறவுகள்ல, தந்தையுடைய சொத்துக்கள் விஷயங்கள்ல இது போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த இடத்துல போராட்டத்தை கொடுக்க முற்படுவார். ஏன்னா சூரியன் இங்கே சனியோடு இணையக்கூடாது. சனியோடு இணையும் போது கடுமையான பாவத்துவத்தை சூரியன் அடைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வரும். அப்ப உச்சம் பெற்றிருந்தாலே நல்ல பலனை தந்துவிடும் என்று எடுக்க முடியாது. உச்சம் பெற்றிருந்தாலும் அது இயல்பான நிலையில் இருந்தால் அல்லது அது சுபத்துவமாக இருந்தால் நிச்சயமாக நல்ல பலனை தரும். அது இயல்பான நிலையில் இருப்ப, அது பாவகங்கள் இயல்பான நிலையில் இருப்பதை விட சுபத்துவம் அடைய வேண்டும் அப்படிங்கிற பாயிண்டை நீங்க எடுக்கணும். இப்ப உதாரணத்திற்கு புதன் புதன் கன்னி வீட்டுல உச்சமாகின்றார். அப்ப புதன் கல்விக்காரகன் தானே, புதன் நல்ல ஒரு கல்வியை கொடுப்பாரு அப்படிங்கிறப்ப இந்த புதன் தனித்து ஏழாம் இடத்துல, இப்ப இந்த லக்கணத்தை எடுத்துப்போம். மகர லக்கணத்திற்கு புதன் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்திலே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். நல்ல அமைப்பு. புதனுடைய அனைத்து காரகத்துவமும் நன்றாக கிடைக்கும். மாமன் மாமன் வழி ஆதரவுகள் பிளஸ் அவருடைய கல்வி ரீதியான விஷயங்கள், தந்தை வழி உறவுகள். ஏன்னா பாக்கியஸ்தானத்திலே புதன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார் என்ற அடிப்படையில இந்த இடத்துல புதனுடைய தசை என்பது உச்ச பலனை நல்ல பலனை தரக்கூடிய தன்மைகளை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆறாம் வீதியாக இருந்தாலும் அவர் ஆறாம் வீட்டிலே தொடர்பு கொள்ளவில்லை, மாறாக ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பு கொள்கின்றார் என்ற அடிப்படையில இந்த இடத்துல புதன் தசை என்பது நல்ல பலனை தரும். ஆனால் இந்த இடத்துல உச்சம் பெற்ற கிரகம் நல்ல பலனை தரும். இது எப்ப பலன் தராத நிலையில இருக்கும் அப்படின்னா, இந்த புதனோடு மிக நெருக்கமாக ராகு இணைவது, இந்த புதனை சனி பார்ப்பது, இந்த புதனை சனி பார்ப்பது, இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது இந்த இடத்துல புதன் தசை என்பது சரியில்லாத தசையாக இருக்கும். தன்னுடைய ஏழாம் பார்வையாக சனி பார்க்கின்றார், மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கின்றார், பத்தாம் பார்வையாக சனி பார்க்கின்றார். புதன் உச்சம் பெற்றிருக்கின்றார். ஆனால் ராகுவுடன் இணைந்து சனியின் பார்வை வாங்கும் போது இந்த இடத்துல புதன் தசை என்பது கடுமையான போராட்டங்களை, உச்சம் பெற்றிருந்தாலும் கடுமையான போராட்டங்களை தரக்கூடிய தன்மைகளை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இந்த பாயிண்டை நீங்க எடுக்கணும். அப்ப என்ன அமைப்பை நீங்க எடுக்கணும்? அந்த மகர லக்னத்திற்கு புதன் தனித்து உச்சம் பெற்றிருக்கின்றாரா, எந்த பாவத்தை தொடர்பு இல்லாமல் இருக்கின்றாரா, அல்லது புதன் சுக்கிரனோடு சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் என்ற அடிப்படையிலே இருக்கின்றாரா? அப்படி என்றால் நல்ல பலனை தரும். ஆனால் பாவத்துவம் அடையும் போது அந்த தசையானது யோக பலனை தர ஏறாத நிலையில் இருக்கும். இப்ப உதாரணத்திற்கு சார் இது மீன லக்னம், மீன லக்னத்திற்கு குரு உச்சம் பெற்றே அமர்ந்திருக்கின்றார். மீன லக்னத்திற்கு குரு உச்சம் பெற்றே அமர்ந்திருக்கின்றார். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் உண்டுங்க. மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே குரு உச்சம் பெறுவது என்பது இந்த இடத்துல ஏன்னா பொதுவாகவே ஐந்தாம் இடத்திலே தனித்து அவர் ஆட்சி உச்சம் பெறுவது காரக பாவனாசியை ஏற்படுத்தும். இப்ப ஐந்தாம் இடத்திலே தனித்து உச்சம் பெறாமல் அதோடு ஏதோ ஒரு பாவகிரகம் தொடர்பு கொண்டிருந்தால் சிறிதளவேனும் சிறிதளவு சேதப்பட்டிருக்கும். அதாவது குரு வந்து கேதுவோட இணைவது, குரு வந்து டிகிரி அடிப்படையில் விலகி சனியோடு இணைவது, டிகிரி அடிப்படையில் விலகி சனியினுடைய பார்வை பெறுவது, இது போன்ற அமைப்புல இருந்தால் நல்லது. அப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல குரு தசை என்பது யோக பலனை தரும். குரு கேதுவோடு இணைந்து குரு தசை நடத்தும் போது உச்சம் பெற்ற கிரகத்துடைய அமைப்பானது நல்ல ஒரு யோக பலனை தரும். அதே நேரத்துல இந்த உச்சம் பெற்ற குரு மிக நெருக்கமாக சனியோடு இணையும் போது, அல்லது சனியின் பார்வை மிக நெருக்கமாகவே பெறும்போது, அல்லது குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணையும் போது, இது போன்ற அமைப்புல வரும்போதுதான் உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகத்தின் தசை நல்ல பலனை தர இயலாத நிலையில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப என்ன பாயிண்ட் நீங்க எடுக்கணும் அப்படின்னா, கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தால் நல்ல பலன் அல்ல, கிரகங்கள் உச்சம் பெற்றிருப்பதோடு அது பாவகர்கள் உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருந்தால் நல்ல பலன். இந்த இடத்துல துலாம்ல சனி உச்சம்தான், ஆனா சனி குருவின் பார்வையை பெற்றால்தான் முழுமையான நல்ல பலன். அல்லது சனி ஒரு சுபகரத்தோடு பரிவர்த்தனை அடைந்தால் நல்ல பலன். ஆனா மாறாக சனி தனித்து உச்சம் பெற்று தசை நடத்தும் போது பெரிய நல்ல பலன் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க வரணும். அப்ப பாவகிரகமா இருந்து உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் சுப சுபகர தொடர்புல வரணும், சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். சுபகரமாக இருந்து அந்த கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் பாவகரத்துடைய தொடர்பில் வரக்கூடாது அப்படிங்கிற அமைப்புல இருக்கும்போது தான் இந்த உச்ச கிரகம் பலன் தரும் நிலையும் பலன் தராத நிலையும் ஏற்படுத்துகின்றது. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். என்னிடம் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நேரில் ஜாதகம் பார்க்க என்னுடைய மயிலாடுதுறை அலுவலகத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலமா, வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.